காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்து பாகிஸ்தான் அணி பயப்படுறாங்க, அதுதான் அவங்க தோல்விக்கு காரணம். கண்டிப்பாக உலகில் தலை சிறந்த அணி கேட்டால் நான் இந்தியாவை தான் சொல்லுவேன் டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஷியா கப் இந்தியா தாங்க வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணி கேப்டன் Pat Cummins பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏஷியா கப் குறித்தும் அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் போட்டி குறித்தும் சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. ஏஷியா கப் இந்தியா தான் வெல்லுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம Pat Cummins என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக உலகில் தலை சிறந்த அணியாக நான் பார்க்குறேன் இப்போதைக்கு டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும். ஆல்ரெடி அங்கே டி டுவெண்ட்டி சாம்பியன்ஷிப் தான், சாம்பியன் தான். ஆனால் இருந்தாலும் இந்திய அணி ரொம்ப ரொம்ப ஒரு வலுவாக இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஐபிஎல் சொல்லுவேன். நான் ஏஷியா கப்பில் பாகிஸ்தான் அணி இந்தியா போட்டி நான் பார்த்தேன். இந்தியா வந்து ஃபுல் டாமினேஷனோட விளையாண்டாங்க. அவங்களோட போலிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. பேட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா நான் அபிஷேக் சர்மா ரொம்ப ரசித்து பார்ப்பேன். ஏன்னா அவர் கூட நான் ஐபிஎல்ல சன்ரைஸ் ஹைதராபாத்தில் விளையாடியிருக்கேன். அவரோட பேட்டிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அவருக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது. இந்திய அணியில் ஒரு பெரிய ஸ்டாராக வருவாங்க. நிறைய என்கிட்ட பேசுவார், நிறைய என்கிட்ட கற்றுப்பார். அவரோட ஆர்வம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக இனிமேல் நான் அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் கவனிச்சுட்டு தான் வருவேன். அவர் ஒரு பெரிய ஸ்டாராக வருவான், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. அதுவும் அபிஷேக் சர்மாவை கொஞ்சம் புகழ்ந்து பேசியிருக்காரு. கரெக்டுங்க. ஏன்னா அவங்க சன்ரைஸ் ஹைதராபாத் அணி கேப்டனாக Pat Cummins இருக்கார். அவர் கீழே அபிஷேக் சர்மா விளையாடிருக்கார். அதனால் அவரோட சில பல டெக்னிக்ஸு, அவரோட பேட்டிங்லாம் நிறைய தெரியும், அதை வச்சு பேசியிருக்காரு. அதே போல் இந்தியா தாங்க இந்த ஏஷியா கப் வேணும்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஏல நம்ம குவாலிஃபைட் ஆகிட்டோம். குரூப் பியில் ஸ்ரீலங்காவும் ஆல்மோஸ்ட் குவாலிஃபைட் டு செமிஃபைனல், அதாவது குரூப் ஃபோருக்கு குவாலிஃபைட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கடுத்து குரூப் ஏ குரூப் பியில் இருக்கிறது மிங்கலாய் கலந்து ஒரு போட்டி விளையாடுவாங்க. அது அப்படியே செமி ஃபைனல் சொல்லிட்டு இன்னும் ரெண்டு போட்டி இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஆல்மோஸ்ட் குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. அடுத்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஓமன் கூட விளையாடுறாங்க. அது வந்து ஒரு சிம்பிளான மேட்ச்னு சொல்லுவாங்க இந்திய அணி. ஏன்னா பாகிஸ்தான் பெரிய டீம்லாம் அடிச்சுட்டாங்க. ஓமன் ஈஸியாக வின் பண்ணுறவங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்திய அணி கொடுக்குறாங்க, அது எதனா சேஞ்சஸ் பண்ணுறாங்களா சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா பாகிஸ்தான் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங்கை இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துச்சு. பட் யாரை உட்கார வைக்கிறதுனே தெரியாமல் கடைசியில் விட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக எதனா ஒரு பெஞ்ச் ஸ்ட்ரென்த், இந்த ரிங்கு சிங் இருக்கார், ஹர்தீப் சிங் இருக்காங்க, ஹர்ஷித் ராணா இருக்கார், இவங்களுக்கெல்லாம் எதனா வாய்ப்பு தராங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து தாங்க பார்க்கணும். ஏன்னா இந்திய அணியில் பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தே அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக அந்தளவுக்கு ஒரு முக்கிய காரணம் ஐபிஎல் சொல்லுவேன். நமக்கு நம்மளுக்கு இந்தமாதிரி நல்ல ஒரு பிளேயர் கிடைச்சதுக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி எந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றி குறித்து உங்களோட கருத்து, இந்தியா பாகிஸ்தான் எதிரான போட்டி, அந்த ஹேண்ட் ஷேக்லாம் பண்ணல, அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.